أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் பள்ளிவாசல்களில் சில புதிதான வணக்க முறைகளை ஏற்படுத்தி விடுகிறார்கள். தமிழகமெங்கும் தௌஹீத் கொள்கை அல்லாத பிற கொள்கையை கடைபிடிக்கக்கூடிய மக்களுடைய பள்ளிவாசல்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை புகழ்கிறோம் என்ற பெயரில் ஒரு வணக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த வணக்கம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை புகழ்கிறோம், அவர்களை பெருமைப்படுத்துகிறோம், அவர்களை கண்ணியப்படுத்துகிறோம் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் ஏற்படுத்தி வைத்து அதை நடைமுறைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் எல்லாம் காண்கிறோம். இது எதனால் அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால், ரபியுல் அவ்வல் மாதத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த அந்த மாதம் கண்ணியம் மிகுந்த மாதம், ஒளி நிறைந்த மாதம், பிறருக்கு கஷ்டங்களை நீக்கக்கூடிய மாதம், பரக்கத் நிறைந்த மாதம், பல வேதனைகளை தடுக்கக்கூடிய மாதம் என்று சொல்லி அந்த மாதத்துக்கென்று பல சிறப்புகளை அவர்கள் சொல்லிக்கொண்டு இந்த வணக்க முறைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்தில் பிறந்ததினால் அந்த மாதத்தில் எந்த கஷ்டமும் வராது, எந்த துன்பமும் வராது என்கின்ற மாதிரியான அவர்களுடைய அந்த கருத்து என்பது முற்றிலும் தவறான ஒரு கருத்தாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கஷ்ட நஷ்டங்கள் மாறி மாறி வரக்கூடியதாகத்தான் அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். சிலருடைய கஷ்டம் சிலருக்கு சில காலம் இருந்து கொண்டே இருக்கும், சில காலம் அவர்கள் நல்ல நிலைக்கும் வரக்கூடிய ஒரு கால சக்கரத்தை மாறி மாறி அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதருக்கும் நல்ல நிலையும் வரும், கஷ்டமான சூழ்நிலையும் வரும் என்பதை நாம் அனுபவத்தில் காண்கிறோம். அப்போ குறிப்பிட்ட ஒரு மாதம் அனைவருடைய கஷ்டங்களும் துன்பங்களும் போய்விடும் என்கின்ற மாதிரியான ஒரு சூழலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தவில்லை. கால சக்கரத்தை அவன் மாறி மாறி சுழற்றி கொண்டிருக்கிறான் என்பதை நம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கும் போது கூட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பிறந்து விட்டார்கள் என்கின்ற அந்த காரணத்துக்காகவே அந்த மாதத்தில் உலகத்துக்கு எந்தவிதமான கஷ்டமும் இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக இவர்களுடைய முயற்சி இருக்கிறது. இது இறைவனுடைய ஏற்பாட்டுக்கு நேர்மாற்றமான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை மூமின்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே ஏராளமான கஷ்டங்களை அனுபவித்தார்கள் என்று நம்ம ஹதீஸ்களில் பார்க்கிறோம். பல்வேறு விதமான கஷ்டத்துக்கை அவங்க அனுபவிச்சிருக்கிறாங்க. பசியால் வாடி இருக்கிறார்கள், பிறரால் எல்லையற்ற துன்பத்துக்கு ஆளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், நோய் வாய்ப்பட்டிருக்கிறார்கள், கஷ்டமான ஒரு சூழலை அனுபவித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நம்ம ஹதீஸ்களில் பார்க்கும்போது குறிப்பிட்ட அந்த நாட்களில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பிறந்தார்கள் என்ற காரணத்தினால் கஷ்டங்கள் நீங்கிவிடும் என்று இவர்கள் சொல்வது என்பது அறியாமையின் உச்சக்கட்டம் என்பதை முதல் அடிப்படையாக மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எதற்காக இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வணக்கத்தை ஏற்படுத்தி விட்டார்கள்? மார்க்கத்தில் இந்த மாதிரியான வணக்கத்தை ஏற்படுத்தி விடுவதற்கு மிகப்பெரிய ஒரு தடை இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு அது தடையாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நாம் காட்டாத ஒன்றை யார் வணக்கமாக பிறர் காட்டுகிறாரோ அவர்கள் வந்து பிதத்து செய்து விட்டார், அதாவது புதிதாக ஒரு காரியத்தை ஏற்படுத்தி விட்டார். ஒவ்வொரு பிதத்து என்பதும் அது வந்து வழிகேடான ஒரு விஷயம். ஒரு ஒவ்வொரு வழிகேடும் அவர்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி புதிதாக மார்க்கத்தில் ஏற்படுத்தக்கூடிய அந்த வணக்க முறைகளுக்கு அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த அந்த வணக்க முறை மாற்றமான விஷயங்களை ஏற்படுத்தி விட்டவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையை அல்லாஹ்வின் தூதர் தந்திருக்கும் போது கூட இந்த மாதிரியான வணக்கங்களை இவர்கள் ஏன் ஏற்படுத்தி விட்டார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களுடைய அந்த நிலையை இதற்கு உதாரணமாக கூறலாம். கிறிஸ்தவர்கள் தங்களுடைய அந்த தூதராக இருந்த ஈசா நபி அவர்களை கடவுள் நிலைக்கு உயர்த்தி விட்டார்கள். அவர்கள் கடவுள் நிலைக்கு உயர்த்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது அந்த ஈசா நபியுடைய அந்த பிறந்த நாளை தான் அடிப்படையாக நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் ஈசா நபியுடைய பிறந்த நாளை கொண்டாட்டமாக ஆக்கி கொள்வார்கள். அவர்கள் நீங்க அந்த ஈசா நபி பிறந்த நாள் அந்த நாள் தான் என்று இருக்கிறதா என்று கேட்டால் அதில் ஏராளமான கருத்து முரண்பாடுகள்லாம் இருக்கிறது. ஒருவருடைய பிறந்த நாளை குறித்து வைக்கக்கூடிய பழக்கம் அந்த காலத்தில் இல்லை. அதனால்தான் சரியான முறையில் யாருக்கும் பிறந்த நாள் என்பது அதை சரியான முறையில் எடுக்க முடியாது. அப்போ ஈசா நபி பிறந்தார்கள் என்று சொல்லக்கூடிய அதிலேயும் ஏராளமான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு நாளை ஏற்படுத்தி ஈசா நபிக்கு மிகப்பெரிய அளவில் அவர்கள் வந்து கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். அதை அவர்கள் பெருநாளாக, பண்டிகை நாளாக ஆக்கிவிட்டார்கள். அந்த ஈசா நபிக்கு கடவுள் தன்மை இருப்பதாக கடவுள் அளவுக்கு அவர்களை உயர்த்தி விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஈசா நபியுடைய அந்த நிலையை பார்த்து ஈசா நபியை விட எங்க நபி என்ன குறைஞ்சவங்களா, ஈசா நபியை விட எங்க நபி வந்து ரொம்ப உயர்ந்தவங்க என்று சொல்லி அந்த நபிக்கு நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்கின்ற பெயரில் தான் இந்த மௌலூதுகள் வந்து தமிழகத்தில் ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக வரம்பு மீறிய ஒரு புகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான புகழ்ச்சி, இந்த மாதிரியான வரம்பு மீறிய மீறிய நிகழ்வு, இந்த மாதிரியான போலியான வணக்க நடைமுறை என்பது இஸ்லாத்துக்கு எந்த விதமான நன்மையும் பெற்றுத்தராத ஒரு காரியம் என்ற ஒரு நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக முறையில் நமக்கு ஒரு எச்சரிக்கை இதன் இதன் காரணமாக தந்திருக்கிறார்கள். அந்த எச்சரிக்கை மீறிதான் இந்த மாதிரியான வணக்க முறையை ஏற்படுத்தி விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கிறிஸ்தவர்கள் மரியமின் மகன் ஈசாவை அளவுக்கு மீறி புகழ்ந்தது போல் என்னை வந்து நீங்கள் புகழ்ந்து விடாதீர்கள். அளவுக்கு மீறி அவங்கள புகழ்றாங்க, கடவுள் நிலைக்கு உயர்த்தி விட்டார். ரசூல்லா காலத்திலே அதை செய்து விட்டார்கள். ரசூல்லா காலத்திலே அவரை கடவுள் நிலைக்கு உயர்த்தி விட்டார்கள். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையை நீங்கள் செய்து விடாதீர்கள். என்னை பற்றி ஏதாவது நீங்கள் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வுடைய தூதர் என்று மட்டுமே என்னை சொல்லுங்க என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கடுமையான முறையில் ஒரு போதனையை செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு நிலைமையும் மறந்து அதை பின்பற்றக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் இந்த மாதிரியான புதிய வணக்க முறைகளை அல்லாஹ்வின் பெயரில், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரில் ஏற்படுத்திவிட்ட ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். இது வந்து எந்த விதத்தில் மூமின்களுக்கு நல்ல நிலையை ஏற்படுத்தாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் பிற பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் வந்து அவர்களை சேர்ந்தவர்கள், அவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் கிடையாது.
அப்ப பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுவதுதான் இந்த பிறந்த நாள் கொண்டாடுவது, இந்த வரம்பு மீறி புகழ்வது எல்லாம் பிற மத கலாச்சாரத்தில் உள்ளக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வந்து மாற்று மத கலாங்களை எடுக்கலாம், ஜெயந்தி விழாக்கள் இருப்பார்கள், அவர்கள் அதில் மூழ்கி போனவர்களாக இருப்பார்கள். அது மட்டும்தான் அவர்களுடைய வணக்க முறையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை பார்க்கிறோம். அவர்களுடைய நல்ல நிலைகளை மக்களுக்கு போதிக்க வேண்டும், நன்மையான ஒரு காரியங்களை செய்ய வேண்டும் என்பதையும் தாண்டி பெரும்பாலானவர்களுடைய விஷயம் அது ஒரு விழாவாக ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அது ஒரு செய்தியாக இருக்கிறது. இது மாதிரியான ஒரு விழாக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைதான் இந்த மௌலூதிலும் நிறைந்திருக்கிறது. ரபியுல் அவ்வல் மாதம் வந்துச்சுன்னு சொன்னால் பள்ளி வாசலை அலங்கரித்து விடுகிறார்கள். அலங்கரித்து விட்டு குறிப்பிட்ட நாள்களில் மௌலூது ஓதுறாங்க. ஒரு பத்து பன்னெண்டு மா நாள்கிட்ட ஓதுறாங்க. அந்த ஓதுதலில் மிகப்பெரிய ஒரு சிற்கான மிகப்பெரிய வழிகேடான விஷயங்கள் எல்லாம் அரங்கேறக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது நடந்து கொண்டே இருந்தாலும் கூட அது வந்து ஒரு வணக்கமாக கருதுகிறார்களே தவிர அது வந்து பாவமாக கருதுவதே கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் நான் சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாதீர்கள், இந்த மௌலூது வந்து அல்லாஹ்வின் தூதர் காலத்திலே இல்லையே அப்படின்லாம் சொல்லும்போது கூட அவர்களுடைய வாய்மொழி எதுவாக இருக்கிறது என்று கேட்டால், நாங்கள் இறை தூதர் மேல முகப்பத் வைத்திருக்கிறது வந்து என்ன பாவமா? நாங்கள் வந்து இறை இறை தூதரை வந்து புகழ்வது வந்து பாவமா? அவர்களை நேசிப்பது என்பது பாவமா என்பது மாதிரியான ஒரு கேள்வியை தான் எழுப்புகிறார்கள். இறை தூதர்களை நேசிப்பது, இறை தூதரை நேசிப்பது என்பது பாவமான காரியமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு மூமினுடைய அடிப்படை என்னன்னு சொன்னா, தனது தந்தை தாய் தன்னை விட, ஒரு மனிதன் தன்னை விட கூட அதிக முன்னுரிமை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இறை தூதருக்கு தான் கொடுக்க வேண்டும். அவர்களை அவர்கள் மீது பாசம் வைப்பது, நேசம் வைப்பது, அன்பு வைப்பது எல்லாம் மூமின்களுடைய ஒரு அடையாளம் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த அன்பை வெளிப்படுத்துவது எப்படி என்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சரியான அளவில் வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நமக்கு அவர்கள் மேலே உள்ள அன்பை நம்ம எப்படி வெளிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் நமக்கு எதை கட்டளையிட்டார்களோ, எதை நமக்கு அடிப்படையான விஷயமாக சொன்னார்களோ அதை நாம் பின்பற்றி நடக்கக்கூடியதுதான் அவர்களுடைய அன்பை பெறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க முடியும், அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க முடியும். அல்லாஹ்வின் தூதர் நமக்கு எதை கட்டளையிட்டார்களோ அதுக்கு நேர் மாற்றமாக செய்துவிட்டு அவர்களை புகழ்கிறோம் என்கின்ற பெயரில் ஒரு விஷயத்தை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு, அது கூட தவறான ஒரு வார்த்தை வரிகளை எடுத்துக்கொண்டு அதை மட்டும் செய்தால் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதரை புகழ்வதாக எப்படி ஆகும் என்பதை மூமின்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இந்த நபியின் மீது அல்லாஹ் வந்து அருள் புரிகிறான், அவனது மாணவர்களும் அவருக்காக பிரார்த்தனை செய்கின்றனர். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மீது அவர் மீது சலவாத்து சொல்லுங்கள், சலாமும் கூறுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இந்த நபிக்கு மேல அருள் புரியக்கூடியது, அன்பு வைக்கக்கூடியது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கீகாரம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அவர் மீது சலாம் சொல்லுங்க, சலவாத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ சலாம் சலவாத் என்று சொல்வதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மீது அன்பை வெளிப்படுத்தும் ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹும் அதற்கு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான் என்கும் போது அவர்கள் மீது சலாம் சொல்லலாம். அவர்கள் வந்து இப்ப இல்லை, சலவாத்து சொல்லலாம். அல்லாஹ்வின் நபியே, உங்கள் மீது சலாம் எப்படி சொல்வது என்பது எங்களுக்கு எங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து அதை சொல்லிடுறோம். சலவாத்து சொல்வது எப்படி, அது எங்களுக்கு சொல்லி தாருங்க என்று சொல்லி அல்லாஹ் சகாபாக்கள் கேட்கும்போது நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும் பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்னு சொல்லி நம்ம அத்தாயாத்துல ஓதக்கூடிய அந்த சலவாத்தை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு என் மீது சலவாத் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதை அழகான முறையில் சொல்லியும் காட்டி நமக்கு படிப்பினை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதை சொல்வதை விட்டுவிட்டு இவர்களாக பாடல் வரிகளை ஏற்படுத்தி கொண்டு அதை உட்கார்ந்து ஓதுவதுதான் சலவாத்து என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் எதை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ அதற்கு நேர் மாற்றமான ஒரு விஷயங்களை, பாவமான காரியங்களை பள்ளி வாசலில் உட்கார்ந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாட்களில் சிறந்தது வெள்ளிக்கிழமை. ஏன் சொன்னா அன்றுதான் வந்து உலகம் படைக்கப்பட்டிருந்தது, உலகம் அழியும் நாளும் அன்றுதான் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளிக்கிழமை தான் நாட்களிலே சிறந்தது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்லும் போது அன்று என் மீது சலவாத்தை அதிகமாக சொல்லுங்க. அப்ப சலவாத்தை அதிகமாக எந்த இடத்தில் சொல்ல வேண்டும், எப்போது சொல்ல வேண்டும்? சாதாரண நாட்கள்ல அல்லாஹ்வின் தூதர் மீது சலவாத்து சொல்வது தவறா? அல்லாஹ்வின் தூதரை புகழ்வது தவறா? நம்ம பாசம் காட்டுவதற்கு நம்ம தடவை தடையாக இருக்கிறோம். நீங்க எப்போதும் அல்லாஹ்வின் தூதர் மேல சலவாத்து சொல்லுங்க. அல்லாஹ்வின் தூதர் அதை வலியுறுத்தி சொல்றாங்க, குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சலவாத்து சொல்லுங்க அப்போ சகாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரை நீங்களாம் மரணித்து விட்டீர்களே, உங்க மேல சலவாத்து சொன்னா உங்களுக்கு எங்க உங்களுக்கு எப்படி கேட்கும், எவ்வளவு தெளிவா இருந்திருக்காங்க பாருங்க. மரணித்தவர்களுக்கு கேட்காது என்று சொல்லி சகாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் விளக்கம் கேட்கிறாங்க, நீங்க மன்னிச்சிருவீங்களே அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, எனக்கு வானவர்கள் மூலமாக நீங்கள் சொல்லும் சலவாத்து எடுத்து காட்டப்படும் என்று சொன்னாங்க. நான் மரணிக்கவே மாட்டேன், நான் உயிரோடு தான் இருப்பேன், நீங்க சொல்லுவது எனக்கு அப்படியே கேட்கும் அப்படின்னு சொல்லவில்லை, வானவர்கள் மூலமாக எடுத்து காட்டப்படும் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் நீங்கள் சலவாத்து சொல்லுங்க என்ற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு யாராவது சலவாத்து சொன்னோமா? இங்க இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கூட அல்லாஹ்வின் தூதருக்கு சலவாத்து சொன்னோங்கிற அந்த நடைமுறையை, அந்த பாசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம இருந்தோமா இருக்கணும். மூமின்களாக நம்ம வந்து வெள்ளிக்கிழமைகளில் அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் மேல சலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். ரசூலுல்லாஹ் அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க, நாட்களில் சிறந்தது வெள்ளிக்கிழமை அன்று வந்து நீங்க சலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லி. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, ரமலான்ல எப்படி குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய ஒரு நன்மையை ஏற்படுத்தி அப்படியே சொல்றாங்க அவங்க, நீங்க ரமலான்ல குர்ஆனை வந்து அதிகமாக ஓதி நன்மையை தேடுவது மாதிரி ரபியுல் அவ்வல் வந்து விட்டது என்று சொன்னால் நபிகள் நாயகம் அவர்களுக்கு மௌலூது ஓதுவதன் மூலமாக நீங்கள் வந்து அதிகமாக நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுடைய பயான்களில் அவர்களுடைய சொற்பொ சொற்பொழிவுகள் கேட்க முடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ அதிகமான ஒரு நன்மையை அந்த மாதத்தில் தேடிக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொல்வார்கள் என்று சொன்னால் அது எப்படி அவர்கள் சொல்ல முடியும்? அல்லாஹ்வின் தூதர் சொல்ல சொல்லாத ஒன்றை இவர்கள் எப்படி சொல்ல முடியும்? இவர்களுக்கு ஏதாவது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து செய்தி வந்ததா, அல்லது இந்த மாதத்தில் அதிகமான பரக்கத் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் என்றைக்காவது நம்மளிடம் அது மாதிரியான செய்தியை தெளிவுபடுத்தி சென்று இருக்கிறார்கள் என்று கேட்டால் அப்படி எந்த செய்தியுமே கிடையாது. அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு பிதத்தான காரியம். இந்த பிதத்து வந்து நம்மளை நரகத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு காரியங்களை சர்வசாதாரணமாக பள்ளிவாசலில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்காதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். ஆனா சர்வசாதாரணமாக அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நம்மளும் பள்ளிவாசல்ல வந்து பல பேர் அழைப்போம். அல்லாஹ்வின் தூதரை இப்ப பேரை கூட சொன்னோம், ஃபிரௌன் பேரை கூட சொல்லுவோம் பயான்ல. இதெல்லாம் அழைக்கிறதா? இது அழைக்கிறது கிடையாது. அல்லாஹ்வுடைய பண்புகளை கூறி, அல்லாஹ்வுடைய பண்புகளில் எந்த பண்பு இருக்கிறதோ அதை கூறி அந்த உதவி தேடுவது, அவர்களிடம் அல்லாவின் அல்லாவிடம் கேட்பது மாதிரி அல்லாஹ்வுடைய படைப்பினர்களிடம் கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை பள்ளிவாசல் வச்சு அரங்கேறக்கூடிய ஒரு நிகழ்வை எல்லாம் இந்த மாதத்தில் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு வழிகேடாக அது இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த பாடல் வரிகள்ல ரொம்ப மோசமான கருத்து தரக்கூடிய அந்த வரிகள்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் சிறுக்குடைய ஒரு அம்சம். அந்த சிறுக்குடைய அம்சம் வந்துட்டுதுன்னு என்று சொன்னாலே அது நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகேடான ஒரு விஷயமாக இருக்கும். முதல்ல அது வந்து அல்லாஹ்வின் தூதர் காட்டி தராத வரக்கும் அதுலேயே முழு வழிகேடு வந்து அடங்கி விடுகிறது. அந்த பாடல் வரிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு சிறுக்கான ஒரு விஷயம் அதில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கலாம். நரக நெருப்பின் ஜுவாலையிலும் அதன் கடும் வெப்பத்திலும் கரித்து போகாமல் எங்களை காப்பாற்றுவது நீங்கள் தான். நரக நெருப்புல காப்பாத்துறது அல்லாஹ்வின் தூதரா? அல்லாஹ் தானே. அல்லாஹ் தான் நரக நெருப்பிலிருந்து உங்களை காப்பாற்ற முடியும். அல்லாஹுவை தவிர உங்களை காப்பாற்ற எவராலும் முடியாது, யாரையும் காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் நாடினால் நம்மளை மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். இதுதான் அல்லாஹ்வுடைய முழுமையான அதிகாரம். அப்ப அல்லாஹ்வின் தூதர்களே அல்லாஹ்வுடைய அந்த மறுமையில வந்து மிக கடுமையாக இறைவனுடைய அந்த தீர்வுக்கு பணிந்து எதிர்பார்த்து பயந்து நடுங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் இவர்கள் எளிதாக அல்லாஹ்வின் தூதருக்கு அந்த நிலை இருக்கிறது என்பது மாதிரியான ஒரு கருத்தை தரக்கூடிய பாடலை பள்ளி வாசலில் வைத்து அரங்கேறி, எங்க வச்சாலுமே இது பாவம் தான். இந்த இந்த மாதிரி சொற்களை எங்க வச்சு சொன்னாலும் பாவம் தான். அதுவும் பள்ளி வாசல்ல அல்லாஹ்வை தவிர வேற யாரும் அழைக்காதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் வந்து கடுமையான ஒரு உத்தரவை பற்றி பிறப்பித்திருக்கும் போது கூட அதையெல்லாம் அல்லாஹ்வுடைய சொல்லையெல்லாம் மீறி இந்த வார்த்தைகளை பள்ளிவாசலில் வைத்து அரங்கேறக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கருணை மிகும் நபியே, காலமெல்லாம் நிம்மதியாய் திருப்தி எனும் விழிகளிலால் தேம்புமென எங்களை பார்த்தறிவீர். அதாவது காலமெல்லாம் நிம்மதியாய் வந்து என்னை கருணையா பார்த்து எப்படி பார்ப்பாங்க? ரசூலா இறந்து போயிட்டாங்களே, இறந்து போயிட்டார்கள் என்று சஹாபாக்கள் உறுதிப்படுத்திட்டாங்களே. இறந்து போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலமெல்லாம் உங்களை வந்து எப்படி கருணையா பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்ப பள்ளிவாசல் நித்திய ஜீவன்கிறது அல்லாஹ் தானே. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹ் தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அப்ப என்றென்றும் உயிரோடு இருப்பவனிடம் வந்து உதவி தேடாமல் இறந்து போன ஒருவரிடம், இறை தூதர்களும் இறந்து போனவர்கள், ஈசா நபி தவிர வேற எல்லா இறை தூதர்களும் இறந்து விட்டார்கள். ஈசா நபி இரு அல்லாஹ் தன்னை அளவில் கையை கையகப்படுத்தி கொண்டானே, அவர்களிடமாவது நம்ம இந்த கோரிக்கையை வைக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. நீங்கள் வைக்கக்கூடிய எந்த கோரிக்கையும் அவர்களுக்கு கேட்காது, அல்லாஹுக்கு தான் கேட்கும். அல்லாஹ் தான் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் எல்லா பிரார்த்தனைக்கும் பதிலளிப்பவனாக இருக்கிறான். அதை வந்து மறுக்கக்கூடிய அந்த பாடல் வரிகளை நம்ம அந்த வரிகளில் பார்க்கலாம். என் வறுமை, என் கைசேதம் ஆகிய கைகளை நான் விரித்து விட்டேன். எனவே நான் தங்களின் மிகுதியான அருட்கொடை மற்றும் கொடைத்தன்மையை எதிர்பார்க்கிறேன். அது மிகுதியான அருட்கொடை கொடைத்தன்மையெல்லாம் நமக்கு வழங்குவது யாரு? அல்லாஹ் தானே. இறைவனிடம் தான் நம்ம கேட்க வேண்டும். இறைவன் தான் நமக்கு வழங்கக்கூடியவன். எல்லா நிலையிலும் நமக்கு அருட்கொடையை, மிகுதியான கொடைகளை தரக்கூடியது இறைவன் மட்டும்தான். அப்போ இறை தூதரிடம் கேட்கக்கூடிய இந்த பண்பு என்பது ஷிர்கான ஒரு பண்பு. இதெல்லாம் பள்ளிவாசல்களில் வைத்து அரங்கேறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேடாக இருக்கிறது என்பதை இந்த பாடல்களை பாடக்கூடிய மக்கள் கவனத்தில் கொண்டு, அரபியில் படிச்சுட்டு போயிடறாங்களா? பெரும்பாலான மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த ஆலிம்களுக்கு அசரத்துகளுக்கு வந்து பெரும்பாலும் அந்த வசூல் வேட்டையில் தான் கவனம் செலுத்துவார்களே தவிர மக்களை நேர்வழிப்படுத்தக்கூடியது, மக்களை நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய அந்த சிந்தனை என்பதெல்லாம் அவர்களுக்கு பெரும்பாலும் இருப்பதில்லை என்பதற்கு இதை மசூதி பள்ளிவாசலில் வச்சு படிக்கக்கூடிய அந்த நிலை கூட வந்து ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையாக நம்ம பார்க்கிறோம். வழிகாட்டப்பட்டவரும் வாட்டும் நரக நெருப்பிலிருந்து மக்களை காப்பாற்றுவருமான நபி அவர்கள் மீது சலவாத் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. வழிகாட்டப்பட்டவரும் அது சரியான வாக்கே தான், அது ஒரு நல்ல வார்த்தை தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டக்கூடியவர்கள் தான். ஆஹ் வாட்டும் நரகத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவங்க, ரசூலை காப்பாற்ற முடியுமா? அல்லாஹ் தானே காப்பாற்ற முடியும். அப்ப நரக நெருப்பிலிருந்து இறைவா நீ என்னை காப்பாற்றுவாயாக என்று ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும்போது அல்லாஹ்வின் தூதரிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய அம்சத்தை உண்டாக்கும் இந்த பாடல் வரிகள், இந்த மௌலூதுகள், இந்த பள்ளிவாசல்களில் வைத்து அரங்கேறக்கூடிய அந்த விதத்தான ஷிர்கான காரியங்கள் இருக்கக்கூடியதை நம் கண்கூடாக பார்க்கிறோம். இது மிக மிக ஒரு கேடான விஷயம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் செயல்களை நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள். அப்ப செயல்கள் வந்து பாழாக்கக்கூடிய ஒரு வணக்கம்னு சொல்றோம். அதுக்குன்னு நம்ம மெனக்கிடுறோம், நேரத்தை ஒதுக்குறோம், அல்லாஹ்வுடைய திருப்தி வேணும்னு நினைக்கிறோம், அல்லாஹ்வுடைய அந்த கருணை வேணும்னு நினைக்கிறோம், அல்லாஹ்வுடைய அருள் வேணும்னு நினைக்கிறோம். அதை சரியான முறையில் செய்தால் தானே அது கிடைக்கும். அப்ப பாவமான ஒரு காரியத்தை செய்துவிட்டு அது கிடைக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு கேட்டை நமக்கு ஏற்படுத்திவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உங்கள் செயல்களை நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள் என்று சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இன்னும் இது இது சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, பிதத்து செய்பவன், இது ஒரு பிதத்தான காரியம் தானே. அல்லாஹ்வின் தூதரா வந்து மௌலூத் ஓதுறதுக்கு நமக்கு கற்று தந்தாங்க. பள்ளிவாசல்ல இந்த மாதிரி பாட்டு வரிகள் ஏற்படுத்தி விட்டதெல்லாம் ரசூல்லா அங்கீகரிக்கவே கிடையாது. என்ன சொல்ல போனா கவிஞர்கள் பெரும்பாலும் பொய்யர்கள் தான், பொய்யை தான் புனைவாங்க. அது அந்த பாடல் வரிகளே பொய் நல்லாவே தெரிகிறது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை அரும அல்லாஹ்வின் தூதர் நமக்கு ஏற்படுத்தி தரவே கிடையாது. அவர்கள் சொல்கிறார்கள், பிதத்து செய்பவனுக்கும் பிதத்துக்கு செய்பவனுக்கு அடைக்கலம் கொடுப்பவனுக்கும் அல்லாஹ் வந்து சபித்து விட்டான். பிதத்து செய்யறவங்க மட்டும் கிடையாது, அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கிறான், அதை அங்கீகரிக்கிறானே, இவனையும் அல்லாஹ் வந்து சபித்து விட்டான் என்கின்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதர் சொல்றாங்க. அப்ப அந்த தூதர் சொன்ன மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையெல்லாம் மீறக்கூடிய அளவுக்கு மார்க்கத்தில் இல்லாத ஒரு வணக்க முறையை, விதத்தான காரியத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த மௌலூது. இது ரபியுல் அவ்வல் மாதத்துல அல்லாஹ்வின் தூதர் பல மாதத்துல பல பேருக்கு ஓதுவாங்க. அது குறிப்பாக அது ஏற்படுவதற்கு காரணமே அல்லாஹ்வின் தூதருக்கு நாங்கள் நம்பி நாங்கள் முகப்பத்து கொள்கிறோம், அவர்களுக்காக ஒரு வணக்கத்தை செலுத்துகிறோம், அன்பை வெளிப்படுத்துகிறோம் என்கிற பெயரை ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஏற்படுத்தக்கூடிய இந்த மௌலூத் என்பது மிகப்பெரிய ஒரு வழிகேடு. இந்த வழிகேடை மக்களுக்கு புரிய வைக்கும் விதமாக உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்களுடைய சமுதாய மக்களுக்கும் இந்த செய்தியை எடுத்து சொல்லக்கூடிய நேர்வழியின் பக்கம் அழைக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற செய்தியை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.